Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் ஒரு குர்த்தி டாப், அதாவது ஷல்வார் டாப், சுடிதார் டாப் ஒன்று என்னோடய மகளுக்கு வெட்டி தைச்சேன். இதை வெட்டி தைக்கும் பொழுது நான் வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் வீடியோ ஒன்று போடலான்னு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. இந்த சோம்பேறித்தனத்துலேருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம் அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த வீடியோ வந்து போடலான்னு இருக்கேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நானுமே கொஞ்சம் சோம்பேறி தான். அதாவது என்னென்னா, ஒரு ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கினா அதை தைக்கிறதுக்கு லைனிங்கை வாங்கிடுவேன். ஆனால் குயிக்காக தைக்கணும்னு நான் முடிவு பண்ண மாட்டேன். ஸோ இந்த மாதிரியான நேரங்களில் வந்து நம்ம வந்து சோம்பேறித்தனத்துலேருந்து எப்படி வாரது? இப்போ பாருங்கள், இது நான் வந்து போரூர் சரவணா ஸ்டோர்ஸ்லேருந்து இந்த மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு. லைனிங்கும் வாங்கியிருந்தேன். லைனிங் கொஞ்சம் டார்க் கலராக தான் கிடச்சிச்சு. இதுக்கு பாட்டம் வந்து எல்லோ கலர், ஷாலும் எல்லோ கலர். அப்போ அளவு குர்தி டாப் ஒன்று இருந்துச்சு, அதை வச்சு தான் நான் தைக்க போகிறேன். இவங்க மகள் வந்து ரொம்ப மெலிவு அப்படிங்கிறதுனால நான் வந்து நெக் டூ பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்குவேன். அதே நம்ம உடம்பானவங்க தேர்ட்டி சிக்ஸ்க்கு மேலே உடம்பு உள்ளவங்க நெக் வந்து த்ரீ எடுத்துக்கலாம். ஷோல்டர் செவன் இன்ச்சஸ் எடுத்துருக்கிறேன். அதே தேர்ட்டி சிக்ஸ்க்கு மேலே உள்ளவங்க செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கலாம். அது ஷோல்டர்லேருந்து ஆஃப் அன் இன்ச்சஸ் குறைச்சி வ வரைஞ்சி அது நெக்குக்கு இது பண்ணிவிட்டு ஃப்ரண்ட் நெக் வந்து ஃபைவ் இன்ச்சஸும் back neck two neck deep வந்து டூ இன்ச்சஸும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஆம் ஹோல் வந்து ஷோல்டர் வந்து செவன் எடுத்தோம்னா ஆம் ஹோல் வந்து செவன் எடுத்துக்கணும். அதே நம்ம ரொம்ப குண்டானவங்களா ஒரு தேர்ட்டி சிக்ஸ்க்கு மேலே உள்ளவங்கன்னா செவன் பாயிண்ட் ஃபைவ் ஷோல்டர்னால் ஆம் ஹோலும் செவன் பாயிண்ட் ஃபைவ் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வந்து வரைஞ்சிருக்கிறதுக்கு மேலே கட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி வெட்டி தச்சுக்கிட்டே தான் உங்களுக்கு நான் இப்போ இது வந்து நம்ம ஆம் ஹோலில் வந்து ஒன் இன்ச்சஸ் மாதிரி கொஞ்சம் ஒன் இன்ச்சஸ் வச்சு இந்த கேர்வாக வெட்டிக்கணும். வெட்டிட்டு நம்ம இந்த மாதிரி நம்ம லைனிங் மெட்டீரியலை தண்ணியில் போட்டுட்டு தான் நம்ம எப்பயுமே அயன் பண்ணிவிட்டு வெட்டணும். இல்லாட்டி நம்ம திருப்பி வந்து அலசும் பொழுது சுருங்கி போயிடும், மெட்டீரியல் ஷ்ரிங்க் ஆயிரும். அதனால நம்ம வந்து வெள்ளனே நம்ம போட்டு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சிடணும். இப்போ ஃப்ரண்ட் நெக், பேக் நெக் அப்படின்னு நான் மெட்டீரியல்ஸை ரெண்டும் செப்பரேட்டாக எடுத்து நான் அந்த மாதிரி வெட்டிக்கிறேன். வெட்டிட்டு ஃப்ரண்ட் ஃப்ரண்ட் ஹார்ம் ஹோல் வந்து கொஞ்சம் நம்ம குறைச்சி இப்படி வெட்டிக்கணும். அப்போ தான் இந்த சுருக்கம் வராமல் இருக்கும். அதனால நம்ம கொஞ்சம் குறைச்சி இப்படி வெட்டிக்கலாம். இப்போ இதை வெட்டியாச்சு. இப்போ இதை வெட்டிட்டு இதுக்கு மேலே நம்ம லைனிங் மெட்டீரியல், அதாவது இது இப்போ நான் வந்து ஸ்லீவ்ஸை வெட்டிக்க போகிறேன். ஸ்லீவ்ஸ் வந்து நான் முதல்ல வெட்டினேன். ஆனால் அவங்க பிறகு சொல்லிட்டாங்க எனக்கு அதுலேயே நெட் மெட்டீரியல் மாதிரி இருந்துச்சு, அந்த ஷல்வார் மெட்டீரியல் லைனிங் போடாமல் சும்மா தச்சு தாங்கம்மா அப்படின்னு சொல்லவும் நான் அதை வந்து தச்சு கொடுத்துட்டேன். ஸ்லீவும் இந்த மாதிரி வெட்டிக்குங்க. ரொம்ப ஈஸி. நம்ம ஒரு ட்ரெஸ் வந்து வெட்டி தைக்கிறதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஆனால் நம்ம சுறுசுறுப்பாக இருந்தோம்னா குயிக்காக மெட்டீரியலை வாங்கிட்டு வந்தோமா வெட்டினோமா அப்படின்னு தைக்கிறோமான்னு இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் பேலன்ஸ் மெட்டீரியலை ஸ்லீவ்ஸ் வெட்டிட்டேன். இந்த மாதிரி நம்ம வந்து லைனிங் போட்டு தைக்கும் பொழுது டக்குன்னு லைனிங்கை தச்சு பெரட்டி எடுத்து தைக்கும் பொழுது குயிக்காக முடிஞ்சிடும். ஒரு ஒன் ஹவர்க்குள்ளே கூட தச்சிடலாம். அந்த பாருங்கள், இந்த மாதிரி லைனிங் மெட்டீரியலில் நல்ல பக்கத்தில் நான் போட்டுட்டு இந்த மாதிரி நெக்கை நான் தச்சுட்டு பெரட்டி விட்டுருவேன். பெரட்டி விட்டதுக்கு பிறகு நான் மற்றதையும் அதே மாதிரி பேக் சைடையும் தச்சுட்டு ரெண்டு ஷோல்டரில் நம்ம ஜாயின் பண்ணிக்க பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கு பிறகு ஷோல்டர் ரெண்டையும் நம்ம வந்து லைனிங் ரெண்டையும் ரெண்டும் மேல் அந்த மெட்டீரியலையும் ஒன்றா வச்சு ஜாயின் பண்ண வேணும். அப்போ நம்ம ஜாயின் பண்ணும் பொழுது நீட்டாக இருக்கும் ஃபினிஷிங் வந்து. அதுக்கு பிறகு மேலே வந்து படிமான தையல் போட்டுக்குங்க. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து சோம்பேறித்தனமாக இருந்தோம்னா நமக்கு வந்து இப்போ இப்படி தான் நம்ம நம்மளே நம்மளை வந்து மாற்றிக்க பார்க்கணும். நமக்கு சோம்பேறியாகவே இருந்தால் கூட இன்றைக்கி நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வந்து நமக்கு ஒருத்தவங்க கொடுத்துருக்காங்க, நம்ம தச்சு கொடுக்க போகிறோம் அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அப்போ வெளியில் உள்ளவங்களுக்கு தச்சு கொடுக்கணும் அப்படின்னா நான் என்ன நம்ம என்ன செய்வோம், உடனே அவங்களுக்கு ஒரு டூ டேஸில் தச்சு கொடுத்துடணும் அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்போ நம்ம வந்து டூ டேஸில் அதே மாதிரி நம்மளும் நமக்கு ஒரு மெட்டீரியல் வாங்கிட்டு வந்தால் நாளைக்கு இதை நம்ம தச்சிடணும், நமக்கு தானே நாளைக்கு நாளைக்கு நம்ம பின்தள்ளி போடாமல் நம்ம உடனே தச்சிக்கிற மாதிரியாக இருக்கணும். அப்படி இல்லாட்டி நம்ம இதை வெளியில் ஒருத்தவங்ககிட்ட வாங்கியிருக்கோம் அப்படின்னு நினச்சி அந்த மைண்ட் செட்டில் நம்ம ரெடி பண்ணும்போது நம்ம வந்து தச்சு கொடுத்துடலாம். பாருங்கள், இதுதான் ஃப்ரண்ட்டும் பேக்கும் நான் இந்த ஜோ இந்த ஷோல்டர்ஸ் ரெண்டையும் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த ஷோல்டர்ஸ் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டு ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸ்லீவ்ஸ் அட்டாச் பண்ணதுக்கு பிறகு நம்ம வந்து இப்போ நெக் சாரி நெக்கை வந்து நான் வந்து படிமான தையல் போட்டுக்கிட்டு இருக்கேன். போட்டதுக்கு பிறகு நெ ஸ்லீவ்ஸையும் ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ சைட் ஃபுல்லாக ஜாயின் பண்ணிட போகிறேன். இப்போ சைட் ஃபுல்லாக நம்ம இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம்னா நீட்டாக சுடிதார் வந்துடும். அதுக்கு பிறகு நம்ம ஸ்லிட், அதாவது சைடு ஓப்பன் கிட்ட ரெண்டையும் நம்ம மடித்து தைச்சிட்டோம்னா குர்தி டாப் ஈஸியாக ரெடி ஆயிரும். நீங்கள் வந்து தையல் தெரியாதவங்க வந்து நம்ம யூடியூப்பில் நிறைய தையல் வீடியோஸ் பார்க்கும் பொழுது நமக்கு வந்து எப்படி தைக்கிறது அப்படின்னு ஒரு ஐடியா வரும். நம்ம சின்ன சின்ன பழைய பழைய மெட்டீரியலில் சின்ன சின்ன டிசைன்ஸ் மாதிரி வெட்டி தச்சு பழகும் பொழுது நமக்கு ஒரு ட்ரெஸ் தைக்கிறதுக்கான ஒரு பக்குவம் கிடைச்சிரும். அப்போ நம்ம அப்படிங்கும் பொழுது நம்ம வந்து ஒரு ரஃப்பாக ஒரு குறைஞ்ச விலையில் உள்ள மெட்டீரியலை வாங்கி தச்சு பார்க்கணும். அப்படி இல்லாட்டி பேப்பர் கட்டிங் வச்சு நீங்கள் பேப்பர் கட்டிங் போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக நம்ம ஒரு ட்ரெஸ் தச்சு தைக்கக்கூடிய ஒரு இது வந்துடும். அதே சமயம் நம்ம வந்து சோம்பேறியாக இருக்காமல் நம்ம வந்து டக்குன்னு என்ன செய்யணும், நம்ம இந்தந்த வேலைகளை அந்தந்த டைமுக்கு முடிச்சிடணும். நம்ம ஒரு பிளானிங் பண்ணிக்கிட்டோம்னாலே நாளைக்கு இந்த மெட்டீரியல் தைச்சிட்டோமா அடுத்த நாள் இன்னொரு ட்ரெஸ் தைக்கலாம் அப்படின்னு நம்ம நம்மளை பிளானிங்கை மாற்றிக்கிட்டாலே போதும், நம்ம வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம ட்ரெஸ்ஸை தச்சு பார்த்ததுக்கு பிறகு நீங்களே பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக வந்திருக்கும்னு. அப்போ நம்ம என்ன நினைப்போம், பரவாயில்ல இன்றைக்கி டேயை நம்ம பிரயோஜனமாக படுத்திக்கிட்டோம் அப்படின்னு நினைப்போம். அதை விட்டுட்டு நம்ம கொஞ்சம் தூங்குவோம் அப்படி இப்படின்னு இருக்கும் பொழுது டைம் சும்மாவே போயிடும். அதை மெட்டீரியல் வாங்கினோமா ரெஸ்ட்டும் எடுக்கணும் தான். அப்போ மத்தியான நேரத்தில் நம்ம கொஞ்சம் தூங்கிக்கலாம். அதே சமயம் நம்ம சும்மா உட்காந்துட்டு ரீல்ஸ் பார்த்துக்கிட்டு டிவியில் ட்ராமா பார்த்துக்கிட்டு பக்கத்து வீடுகளில் கொசிப் பேசிக்கிட்டு அந்த மாதிரி டைமில் வந்து நம்ம இந்த மாதிரியான நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது நமக்கும் ஒரு விஷயத்தில் டேலண்ட்டாக இருப்போம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு எண்ணம். அதனால நம்ம வந்து என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ் மெட்டீரியல் எதுவும் வாங்கினோம்னா நம்ம தச்சுக்கலாம். பத்தாததுக்கு நம்ம இன்னும் கொஞ்சம் த டெய்லரிங் நல்லா பழகுனா பக்கத்து வீடு மற்ற வீடு அவங்களுக்கு தையல் தெரியாதவங்களுக்கு கூட தச்சு கொடுக்கலாம். அதே சமயம் நம்ம வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஆல்ட்ரேஷன்ஸ்லேயே மந்த்லி ஒரு கணக்கு சம்பாதிக்கிறாங்க. சா அதாவது லுங்கி சாரி எல்லாம் வந்து ஓரம் அடிக்கலாம், ஃபால்ஸ் அடிக்கலாம். ரொம்ப எக்ஸ்பர்ட்டாக இல்லாதவங்க சாரி ஃபால்ஸ் அதே மாதிரி ஓரம் அடிக்கிறது அதுகள்லேயே இன்றைக்கி நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க. ஸோ அதனால நம்ம வந்து ஏதாவது ஒரு பிரயோஜனமாக நம்ம செஞ்சுக்கணும். குக்கிங் வேலை செஞ்சதுக்கு பிறகு நம்ம டெய்லி வந்து பிள்ளைகளை ஸ்கூல் அனுப்பி விட்டுட்டு ஏதாவது இந்த மாதிரியான விஷயத்தில் நம்ம ஈடுபடும் பொழுது நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். அன்றைக்கி நாளும் வந்து நல்லா போனதாக நமக்கு ஒரு மனசுக்கு ரிலாக்ஸாக இருக்கும். பாருங்கள், தச்சிக்கிட்டு இருக்கேன். தச்சு முடித்ததுக்கு பிறகு என்னோடய மகள் வந்து நான் ஒரு பத்து தரத்துக்கிட்ட சரி thank you தேங்க்யூன்னு சொல்லியிருப்பாங்க. என்னென்னா அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ் தச்சு கொடுக்குறோம் அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ இந்த ஹாப்பினஸ்ஸை நம்ம எப்பயுமே தக்க வச்சுக்கணும். அதை அதை விட்டுட்டு நம்ம பிள்ளைகள் முன்னுக்கு நம்ம அவங்களுக்கு நம்ம வந்து என்ன சொல்கிறது, அவங்களுக்கு வந்து நம்ம பார்க்கும் பொழுது நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். நம்மளும் தூங்கிட்டு டைமை வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அவங்களும் நாளைக்கு அதே நிலைமைக்கு ஆளாயிருவாங்க. அதை விட்டுட்டு நம்ம சுறுசுறுப்பாக ஏதோ செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா அவங்களுக்கும் நம்ம அம்மா இப்படி இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு சுறுசுறுப்பாக ஏதாவது செய்யணும்னு தோணும். நம்மளும் படுப்போம், நம்ம டைமை வேஸ்ட் பண்ணுவோம், டிவியை பார்ப்போம்னா அவங்களும் நம்மளோட வந்து உட்காந்துருவாங்க. படிப்பு போக பெண்களுக்கு எல்லா விஷயமுமே நம்ம தெரிஞ்சிருக்கணும். பாருங்கள், ஃபைனலாக இப்படி தான் லுக் இருந்துச்சு. இதை என்னோடய மகள் போட்டு பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஸோ அது மாதிரி நம்மளும் ஏதாவது வீட்டில் இருக்கவங்கள ஹாப்பினஸ் ஆக்க நம்ம ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த மோட்டிவேஷ்னல் வீடியோ நான் உங்களுக்கு போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுதான் ஃபைனல் லுக். இந்த குர்த்தி டாப் இப்படி தான் ஃபைனலாக இருந்துச்சு. Thank you. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸியாக வெட்டி தைக்கலாம். என்னோடய வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கட் பண்ண தெரிஞ்சிடும். Okay friends, thank you.